Hi friends, welcome back to my channel Rajigowthaman kitchen. நம்ம கிச்சன் சேனலில் வீடியோஸ் போட்டே ரொம்ப நாள் ஆகுது. இருந்தாலும் இந்த இடம் வந்து ஒரு ஸ்பெஷலாக எனக்கு தோணுச்சு. சரி, இதை பற்றி நீங்கள் சுற்றி பார்த்தா இந்த வழியாக ட்ராவல் பண்ணாதவங்களே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஏன்னா இது ஒரு மெயின் ரோடு, அதாவது திருச்சி ஹைவேஸ், தாம்பரம், பெருங்களத்தூர், திருச்சி, மதுரை, அந்த கன்னியாகுமரி ஹைவேஸ்ங்க இது. ஸோ இந்த ஹைவேஸில் வந்துட்டு ஒரு 99 கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி வந்ததுமே இந்த 99 கிலோமீட்டர் coffee ஷாப்புங்கிறத நிறைய பேர் நீங்கள் விசிட் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேர் பலன் அடைஞ்சிருப்பீங்க. என் லைஃப்ல நான் இப்போ தான் அதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேங்க. ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவம். பல கடைகள் இருக்குங்க, ஏகப்பட்ட கடைகள் இருக்கு. எல்லா கடையுமே ஒரு மாதிரி ஆயுர்வேதிக் சம்பந்தமா இயற்கை சார்ந்த வாழ்க்கையை நடத்துறோம் பார்த்தீங்களா. மண் சட்டி சமையல், அம்மில இடிக்கிறது, அப்புறம் இந்த மார்பிள் செராமிக் பாத்திரத்துல இடிக்கிறது, இந்த மாதிரி தான் நிறைய இருந்துச்சு. ஸோ இந்த 99 கிலோமீட்டர்ல இந்த பக்கம் டிராவல் பண்ணி போறாங்க பார்த்தீங்களா ஜனங்க. நிறைய பேர் சும்மாவே வந்து நிறுத்திட்டு குழந்தைங்கள பசங்களை எல்லாத்தையும் கூட்டு வந்து ஒவ்வொரு ஷாப்புக்குள்ளேயும் விட்டுறாங்க. இங்க ஒரு ஃபேன் கூட ரொம்ப வித்தியாசமா தான் இருக்குது. ரொம்ப உயரத்துல இருக்கு பாருங்க. அதை விட்டா இங்க சீலிங் ஃபேன்லாம் கிடையாது. இங்க இருக்க சீலிங்கே ரொம்ப ஹையா தான் இருக்கு, ரொம்ப ஹையான சீலிங். அக்னி நட்சத்திர வெயில்ல கூட இங்க வந்தோம் அப்படின்னா இந்த ஷீட்டோட ஹீட் வேணா இருக்கும், பட் எதிர்த்தாப்புலேயே ஒரு மலை மாதிரி இருக்கு. ஒரு மலை பெருசா அப்படி இருக்கு. அதுக்கு அடியில நிறைய மரங்கள், நல்ல காத்து, ஓப்பன் ஏர் வந்து வருது. இந்த நிறைய கடைகள் இருக்குன்னு சொன்ன பார்த்தீங்களா. மீல்ஸ் கூட அந்த தாவரம் சம்பந்தப்பட்டமான மீல்ஸ் தான் இருக்கு. இப்ப பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து வாழைப்பூ வடை, அந்த வாழைப்பூ வடை, அந்த சங்குப்பூ, பிரண்டை துவையல், இந்த மாதிரி மீல்ஸ் கூட அந்த ராகி சம்பந்தமான அந்த கேழ்வரகு மில்லட்ஸ், இந்த மாதிரி ஏகப்பட்டது சொல்லிட்டே போகலாம். இந்த வீடியோல பின்னாடி நான் எடுத்து ஷூட் பண்ண பார்த்தீங்களா, அதை அப்படியே ஜாயின் பண்ணி விடுறேன். நீங்க பார்த்தாலே உங்களுக்கு சூப்பரான ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ இந்த வாழைப்பூ வடையை நம்ம வந்து டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சட்னி என்ன சட்னி? ஆமா காரம். வடை வேணுமா? வாழைப்பூ வடை யூஸ்வலாக நம்ம வீட்டில் செய்கிறது தான். ஆனால் இங்கே இந்த ஈட்டபிள்ஸ் இருக்குது, ஸ்நாக்ஸ் இருக்குல்ல, மிக்சரு, காரா பூந்தி, ஸ்வீட்ஸு, அப்புறமா வந்து மாவு, இட்லி பொடி, இதெல்லாமே வந்து இந்த இயற்கை சம்பந்தமான அந்த தாவரம் சம்பந்தமா மூலிகை சார்ந்தது, இந்த மாதிரிலாம் இங்கே நிறைய இருக்கு. அந்த மாதிரி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க சென்னையில வந்து 100 கிலோமீட்டர் தான் ஓட்டிட்டு வந்தா நிறைய கலெக்ட் பண்ணிட்டு போயிடலாம். அதாவது ஒரே இடத்துலயே ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து கிடைக்குது. ரச வடை, ஓ இது ஒண்ணுதானா? ஏதாவது வாங்கி கூட. வத்தல், என்னது தண்ணியா? விதைனா செடி விதையா? இதெல்லாம் கேண்டியாமே. இங்க
கேண்டியா?
குழந்தைங்க சாப்பிட்றது. இது பேர் பொடி, கொள்ளு இட்லி பொடி, வல்லாரை பொடி ஸ்பெஷல்
ஸ்பெஷல் இட்லி பொடி, உளுந்து இட்லி பொடி, எவ்வளோ இருக்கு.
இட்லி பொடி. இவ்வளோ வெரைட்டி.
ஆந்திரா இட்லி பன்னீர்.
இதெல்லாம் என்னது? தோசை மாவா? வரகு மாவு. ஓகே. என்ன? ஏ ஆமாண்டா, சட்டி. சட்டிலாம் நல்லா திக்கா இருக்கே. எவ்வளோவா இது? 450 ரூபாயா? ஆனா ஒழுவாது இது. நான் போயிட்டு வரேன். செடியெல்லாம் இருக்கு. இதை வாங்கினா நம்ம எங்க வச்சு காப்பாத்துறது? இரு வரானா. இதானே லேடிஸ் அரைக்கிற ஐட்டம்ஸ். இதெல்லாம் எவ்வளோ தெரியுமா? ஒன்று ஒன்றும் இது 2180 ரூபா. மார்பிளில் இந்த கப்பு பாரு, இது வந்து 100 ரூபாயாம். ஏய் 100 ரூபா தான் அந்த கப்பு. நல்லா இருக்கு, வாங்குறியா? 100 ரூபா தானே அந்த கப்புங்க பாரு. ஜாடி ஜாடி எவ்வளோன்னு பார்ப்போமா? இதெல்லாம் உப்பு ஜாடி, இதை பாரு, திறந்து உப்பு போடுறது 150 ரூபா. புரியுதா? அங்கே மண் சட்டி இருந்தது நல்லா திக்கா, அது வந்து 400 ரூபாயாம், 450ன்னாங்க.
இது ஃபுல்லாக மண் சட்டி தானேக்கா? மண்ணு தானே, வெயிட்டாக இருக்கேன். இது பாருங்க, 450 ரூபா இந்த மண் சட்டிலாம். ஒன்று ஒன்று ஒரு ரேட்டு. குட்டி சட்டிலாம் இருக்குது, வெயிட்டாக இருக்குது, லீக்கே ஆகாது ஆயில். ஒன்று ஒன்று வாங்கலாமா? ரெண்டு தான் இருக்குது, அது காதையும் உடச்சிட்டிங்க. எல்லாமே 450 ரூபான்னு போட்டிருக்கு. சின்னது பெருசு எல்லாம் ஒரே ரேட்டா? எப்படி அது? சின்னது கூட 450 ரூபா தான் போட்டிருக்கு. இல்லை, எல்லாமே 450 போட்டிருக்கு. எல்லாமே ஒரே ரேட்டு தானா? ஓ அப்படியா? பீட்ரூட் மைசூர் பாக்கு, கருப்பட்டி மைசூர் பாக்கு, கருப்பட்டி பாதுஷா. இதை சாப்பிட்றதுக்காகவே நிறைய பேர் வருவாங்க போல இருக்குல்ல இங்கே. Carrot Mysore pak, fruit roll, energy laddu, எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது. ஏதாவது வாங்கி வேணுமா? ஸ்பெஷல் பகோடா, நாட்டு சர்க்கரை கமரக்கட்டு, கருப்பட்டி கமரக்கட்டு. இது தெரியுதா? புளி சாக்லேட். புளி சாக்லேட் தானே இது? இது நம்ம ஏலகிரியில் வாங்கி சாப்பிட்டோம், ஞாபகம் இருக்கா? அதுதான் அது. திணை ஓமம் பொடி பாருங்க, உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது. ராகி மிக்சர். இது எல்லாமே வந்து காசு இருந்தால் வாங்கி சாப்பிட்றது இல்லை, இது எல்லாமே இயற்கை சம்பந்தமாக இருக்கிறது, புரியுதா? நெய் முறுக்கு. லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் மருத்துவ குணங்கள் இது எல்லாத்தையுமே போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. தூயமல்லி அரிசி, சீரக சம்பா அரிசிக்கு மருத்துவ குணம் போட்டிருக்கு பாரு, அதை படி. நம்ம அடிக்கடி பிரியாணி சாப்பிட்றோமே, கிச்சிலி சம்பா, மூங்கில் அரிசி, கருடன் சம்பா, அப்புறம் வேற என்னென்ன போட்டிருக்கு? காட்டு யானம், குடவாழை, பூங்கார், கைக்குத்தல் அரிசி, கருப்பு கவனி. இது பாருங்க, நன்னாரி குடிநீர், ஃப்ரீ குடிநீர், சீரக சம்பா, சீரக குடிநீர், ஃப்ரீ குடிநீர் தான், வேணும்னா எடுத்து குடிச்சிக்கலாம். இங்கே பேர் நிறைய பேக்லாம் இருக்குது பாரு. கிட்கேட்டு, கார் டிரைவிங்கில் கழுத்தில் வச்சுக்கிறது, ஜூட் பேக்ஸ்லாம் ஏகப்பட்டது இருக்குது. இது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. எவ்வளோ இருக்கும் அது? 200 தானாண்டா. நல்லா இருக்குல்ல? சும்மா நம்ம ஷாப்பிங் போகும்போது வச்சுக்கலாம்ல. இது பாரு, பாயே வந்து இதெல்லாம் தச்சு, அது என்னது அது? பஞ்சோட தச்சு. கிட்கேட்டு தலகாணி குழந்தைங்களுக்கு வந்ததும் ஆசைப்பட்டு எடுக்குங்கல்ல, அந்த மாதிரி. இது வந்து கார் டிரைவிங்கில் போட்டு உட்கார்றது தானே, சின்ன சின்னதாக. கிட்கேட்டு ஏகப்பட்டது இருக்குது. சரி வாங்க, புக்ஸ்லாம் இருக்குது. இங்கே பேர் what to say when you talk to yourself. மேலே என்னங்க இருக்கு? பார்ட்டி ஹால் போகக்கூடாது, நீ பாட்டு கடகடன்னு ஓடிட்ட.
நீங்க தான் போக சொன்னீங்க.
என்ன இருக்குன்னு நான் கேட்டேன், அவ்வளோதான், நீ தான் போயிட்ட. இது பேர் இது கோகோனட் ட்ரால். எல்லாம் ஈட்டபிள்ஸ் தான் நிறையா, எல்லாம் ஆயுர்வேதிக்காக போல இருக்கு இல்லை? பேகுக்கு ஜூட்டு பேக்லாம் இருக்குது, டிஃபன் பாக்ஸு அது இதுன்னு. சரி வாங்க, நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் போய் தொடருவோம். இங்கே ஒரு துணி கடை கூட இருக்கு மக்களே, காட்டன் சாரி.
பேசுறீங்களா?
சும்மா கேட்டேன்.
காட்டன் புடவை தானே அது?
ஆமாங்க.
என்ன ரேஞ்ச் இதெல்லாம்?
630லேருந்து 950 வரைக்கும் ஸ்டார்ட் ஆகுது.
630லேருந்து 950க்குள்ள. இது பாருங்க, செமையா இருக்கு. Purple
hand painting அதெல்லாம்.
hand painted, hand பிரிண்டடா?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஒன் அந்த பர்பிள் வந்து ஹேண்ட் பெயிண்டிங், ப்ரஷ் பெயிண்டிங்.
பெயிண்டிங்.
ஆமாம், 950.
ஓ அப்படி. அது என்ன ரேஞ்ச் வருது? பரவாயில்லையே. இது பாருங்க, மங்களகரமா.
இதெல்லாம் இப்போ ட்ரெண்ட், இப்போ நிறைய போயிடுச்சு. இல்லை, ரெடி.
ஓஹோ, சூப்பரா இருக்கு இது. இது வந்து பிரிண்டட் இல்ல,
ஹேண்ட் பிளாக் கையாலே பண்ணுவாங்க. இதெல்லாமே ஆந்திரா காட்டன்.
ஆந்திரா காட்டனா? இது ஏதோ ஒரு பிரிண்ட் நல்லா இருக்கு. நைட்டிஸ் கூட இருக்கா உள்ள?
எல்லாமே ஜிப்பு மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள் இருக்கு.
ஓஹோ, என்ன ஷாப் இது? உங்க பேரு காதியா?
ஆமாங்க,
காதி ஷாப். இந்த புடவை பாருங்க, நல்லா கோயிலுக்கெல்லாம் கட்டிட்டு போகலாம் போல இருக்கு. சூப்பரா இருக்கு.
ட்ரெடிஷ்னல் ருபீஸ் 45 அந்த மாதிரி வெரைட்டி.
ம், 80 ருபீஸ் தானா?
ஆமாம்,
இங்க பாருங்க, 80 ருபீஸ்க்கு டவல் பெருசா இருக்கு. சுருங்கிடும்ல?
ரொம்பலாம் சுருங்காது, தண்ணி இழுக்கும் நல்லா. ஈர துண்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தண்ணி இழுக்கும்.
ஓஹோ, 45 ருபீஸ்க்கு காமிங்க.
இந்த செக்ஸ் போட்டது சின்னது.
எடுங்க. அது சாயம் போகுமா?
கீழே போகாதுங்க. இது சின்ன டவல் தான், நம்ம தலைக்கு கட்டிக்கலாம்.
ஆ, அது கொடுங்க. இந்த புடவைலாம் பாருங்க, வித் பிளவுஸ் செமையா இருக்கு.
செட்டிநாடு காட்டன்.
செட்டிநாடு காட்டனா இது பேரு. இதெல்லாம் என்ன ரேஞ்சுங்க?
870லேருந்து 1400 வரைக்கும்.
கோயிலுக்கு செமையா கட்டிட்டு போலாம் போல இருக்கு. எங்க காரைக்குடியில இருந்து வருமா உங்களுக்கு?
ஆமாங்க.
உங்களாம் நைட்டிஸ். எனக்கு ரெண்டு டவல் கொடுங்க.
கலர்ஸ் இது ஒன்று, இன்னும் கலர்ஸ் கண்டிப்பாக போகாது.
சாயம் போவாதுல்ல?
என் நம்பர் தரேன், நீங்கள் கால் பண்ணி திட்டுங்க சார்.
அப்படியா? ஐயோ, ஏன் அப்படிலாம் சொல்றீங்க?
சும்மா சொன்னாங்க. இந்த கலர் ஓகேவா? இல்லை இந்த இது இன்னொன்று இதே கலர்.
இதுலயே கொடுங்க ரெண்டு. இதுனா லைட்டா போகும், போகிற மாதிரி இருந்தாலும். அது ப்ளூ கலர்ல. இது கூட டவலா?
இல்லை இல்லை, அது வேஸ்ட். இதெல்லாம் சாயம் போகும், நான் சொல்லிடுறேன்.
ஓ, வேஷ்டி அது.
ஆமாம்.
இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய விதவிதமான சாப்பிட்ற ஐட்டம்ஸு, துணிக்கடை, இது எல்லாமே பார்த்தோம் பார்த்தீங்களா? இது எல்லாத்துக்குமே ஒரே ஓனர் தானா. அவர் தான் இந்த என்டையர் 99 ஷாப்பையும் நடத்துறாரு. அவங்க பொண்ணுங்கெல்லாம் வந்து பார்த்துப்பாங்களா இங்கே விசாரிச்சதுல சொன்னாங்க. பட் அந்த துணி கடை இருக்கு பார்த்தீங்களா, டவல் வாங்கணுமே, அவங்க மட்டும் வாடகை கொடுத்து தனியாக அந்த துணி கடையை வந்து வச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம வாழைப்பூ மோர் வாங்கியிருக்கோம். அதான் நான் பார்த்தேன், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பல கடைகள் இருக்கு. ஆனால் அதுக்கு ஒருத்தர் ஓனராக இருந்தால் தான் அதை மேற்கொண்டு நடத்த முடியும். இங்கே நிறைய ஸ்டாஃப்ஸுங்க வேலை செய்கிறாங்க. அவங்க வந்து அது எல்லாத்தையும் பார்த்துட்டு சம்பளம் வாங்கிட்டு ஒரிஜினாலிட்டியாக அவருக்கு வந்து வேலை செய்கிறாங்க. இப்போ இந்த வாழைப்பூ மோர் நம்ம வந்து டேஸ்ட் பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு.
என்ன வாழைப்பூ போட்டிருக்கா இல்லையா? ஒண்ணுமே தெரியல.
அதில் போட்டு அரைச்சிட்டாங்க, அரைச்சிருக்காங்க.
தொகர்க்கம் கிகர்க்கம் ஏதாவது பண்ணுங்க. நம்ம அங்கே ஃபார்ம் ஹவுஸ்ல வாழைப்பூ அறுவடை பண்ணோம், ஒரே ஒரு மாதிரி இருந்தது. அரைச்ச மாதிரின்னு தெரியல, ஒன்றும் தெரியலையா. நார்மல் மோர் மாதிரி இருக்கு, எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியல. மேபி அதாவது ஸ்பெஷாலிட்டியா இருக்கலாம். இப்போ வந்து வழக்கத்துக்கு மாறா ஏதாவது ஒரு மோர் கொடுத்தாலோ ஒரு மீல்ஸ் கொடுத்தாலோ நம்மளுக்கு சாப்பிட முடியாத ஒரு ஃபீலிங்ஸ் வரும்ல. ஆனால் அந்த இயற்கை சார்ந்த அந்த வாழைப்பூ, இந்த மில்லட்ஸு, இந்த கிரெயின்ஸ், இது எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்ற மாதிரி கொடுக்கறது தான் இங்கே இருக்க ஹோட்டலோட ஸ்பெஷாலிட்டி போல இருக்கு. ஸ்மூதி மாதிரி இருக்கு, சூப்பராக இருக்கு மோர், சாப்பிடலாம். எல்லா காரும் போயிடுச்சு, வந்துட்டும் இருக்கும். நம்ம தான் இன்னும் இருக்கோம் இங்கே. ஸோ எல்லா ட்ராவலர்ஸும் ஏதாவது ஒரு விஷயத்தை கவர் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. இன்னைக்கு வந்து இந்த ஹைவேல நம்ம இந்த 99 ஷாப்பை ஓரளவுக்கு கவர் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்கள் இங்கே விசிட் பண்ணியிருந்தா, காரை நிறுத்தியிருந்தா, ஏதாவது நீங்கள் ஸ்பாட்டில் இங்கே வாங்கியிருந்தா அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் படித்து தெரிஞ்சுக்கிறேன். நிறைய லாங் வீடியோஸும் நீங்கள் பாருங்கள், அப்போ தான் எங்களை மாதிரி யூடியூபர்ஸ்க்கு சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ஆலில் போடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.